சுமதி, சுமதி.
ஏங்க கூட்டிங்களா?
ஆ சுமதி, இன்னைக்கு தான் சம்பள பணம் வந்தது. அதை வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு பொங்கல் வேற ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க.
ஐ ட்ரெஸ்ஸா? ட்ரெஸ் இந்த வாட்டி சிம்பிளாக எடுத்துப்போம். அடுத்து அனிதா கல்யாணம் வருது, அதுக்கு கிராண்டாக எடுத்துக்கலாம். ஏம்மா அதெல்லாம் முடியாது, எனக்கு கிராண்டாக எடுத்துட்டாங்க. நீ வேணா அனிதா கம்மியான விலையில எடுத்து கொடுங்க, எனக்கு கிராண்டாக தான் வேணும். இல்லை மௌலி, அனிதாவுக்கு தான் டக்குன்னு கல்யாணம் வருதுல்ல, அதனால அப்போ கிராண்டாக எடுத்துக்கலாம், இப்போ சிம்பிளாக எடுத்துக்கலாம் தானே. ஏன் இதே மாதிரி பண்ணுறீங்க? அப்பா எனக்கு கிராண்டாக தான் வேணுமா? நாம நடிப்பு நடிக்கிறாயா, உலக மகா நடிப்பா இருக்குது. அச்சோ அம்மாவா கண்டுபிடிச்சது நம்மள நடிக்கிறேன்.
சுமதி, மௌலிக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொடுக்கணும். உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு கூடாது.
ஏய் ட்ரெஸ் எடுத்துறேன்னா வீட்டில் ஒட்டனை அடிக்கணும். ஒட்டனை அடிச்ச அப்புறம் ட்ரெஸ் எடுத்துறேன். ஒட்டனையா மேலே அழுக்குப்படியோ என்னால முடியாது. அப்படின்னா உனக்கு ட்ரெஸ் இல்லை. சரி அடிக்கிறேன், நான் முதல்ல எங்கே அடிக்கணும் சொல்லு. நீ முதல்ல போய் உன் ரூமில் வச்சுட்டு வா, அப்புறம் நான் கிச்சனில் அடிக்கலாம். சரி, நான் போகிறேன், எனக்கு டீ எடுத்து. நான் வீட்டில் சும்மா இருந்தால் நம்மளை வேலை இட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ச்சே, ஒரு ட்ரெஸ்ஸுக்காக நம்மளை ஒட்டனை அடிக்க சொல்லிட்டாங்களே. சரி ட்ரெஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வச்சுப்போம். ஐயோ எவ்வளோ ஒட்டனை இருக்குது. சரி ஒட்டனை அடிப்போம். அப்படியே இங்கே போயிடுச்சு ஒட்டனை, அடுத்து அங்கே போவோம். அப்படியே பெட்ரூம் கிளியர் ஆயிடுச்சு, அடுத்து ட்ரெஸ்ஸிங் கிட்ட போகலாம். நம்ம அழுக்கு இருக்குடா, தூசியாக இருக்குது. எப்படி தான் உள்ளதான் இருக்குது, எப்படி தான் தூசி எதுவும் தெரியல. ஐயோ என்னால் முடியலையே, இப்போவே கண்ணு கட்டுது. அப்பாடி இந்த ரூமும் முடிச்சாச்சு. அத்தை கிச்சனுக்கு போகிறேன் தான். ஏம்மா டீ போட்டியாம்மா? இந்த டைம்ல டீயா? ஆனால் கொடுக்க முடியாது, போய் சீக்கிரம் போய் ஒட்டனாடி. ஏம்மா நான் டீ இல்லைன்னா ஒட்டனை அடிக்க மாட்டேன், எனக்கு தூக்கமாக வருது. புரியுதா இல்லையா உனக்குமா? சரி சரி போய் உக்காரு, டீ போட்டு வரேன். ஐ என்னம்மா இது சூப்பராக இருக்குது. இது உனக்கு பிடிச்ச சில்லி சிக்கன் செஞ்சேன், அதான் இது. எம்மி சூப்பராக இருக்குது. மம்மினா மம்மி தான். அம்மா இது என்ன புது புது ஐட்டமாக இருக்குது? என்னம்மா சொல்லுமா. இது உனக்கு பிடிச்ச சில்லி சிக்கனு, ஃபிஷ் வறுவல், மீன் குழம்பு, ரைஸு. நீ சாப்பிடுமா. இது எல்லாம் எனக்காம்மா? ஆமாம்மா, இது ஃபுல்லாக உனக்கு தான். நீ கஷ்டப்பட்டு காலையிலேருந்து ஒட்டனை அடிக்கிறல்ல, அதனால் உனக்கு தான் எல்லாமே சாமான் செஞ்சேன். ரொம்ப தேங்க்ஸ்மா. எங்கள் அம்மா எவ்வளோ ஐட்டம் செஞ்சு வச்சிருக்காங்க, இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா தூக்கம் வருமே. நான் எப்படி ஒட்டனை அடிக்கிறது, ட்ரெஸ் எடுக்க போகிறது? சரி சாப்பிடுவோம், இன்னைக்கு ஒரு பிடி வாங்க சாப்பிடலாம்.
Fry super, chilli chicken super, மீன் குழம்பு சூப்பராக சூப்பர். ஏம்மா தூக்கமாக வருது, ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு வேலை செய்யறேனே. என்னது? அதெல்லாம் முடியாது, சீக்கிரம் வேலை செஞ்சுட்டு வா, துணி எடுக்க போகணும். சரிம்மா சரிம்மா, இதோ போய் வேலை செய்கிறம்மா. ஆமாம் அம்மா, நம்மளுக்கு சுத்தம் சோறு போடுமா. அப்படின்னா சுகாதாரம் குழம்பு ஊத்துமா. சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தமான வீடுதான், சுத்தம் என்பது நமக்கு சுத்தமான வீடுதான். சுத்தம் சோறு போடுவோம், சுகாதாரம் குழம்பு ஊத்தும். பொருள் யார் போடுவா? ஐயோ முடியலையே, எப்படியோ ஒரு வழியா ஆச்சாச்சு. ஐயோ முடியலையே, ரொம்ப டயர்டாக இருக்கே, எப்படியோ ஒட்டம் ஆச்சு முடிச்சாச்சு. ஏம்மா அம்மா எங்கம்மா இருக்க? வாயம்மா, ஒரு டீயாக போட்டு கூடாமா? டீலாம் கிடையாது, அந்த சிங்கில் இருக்க பாத்திரம்லாம் கழுவிட்டு வந்துரு. என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா? அம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டம்மா, ஒரே டயர்டாக இருக்குது, டீ ஒரு கிளாஸ் கொடுமா. இந்த மொழி டீ குடி. அப்பாடி, டீயை பார்த்தா தான் டென்ஷனே இல்லாத இருக்குது. சரி மொழி, சீக்கிரம் கிளம்பு, துணி கடைக்கு போய் துணி எடுத்துட்டு வந்துடலாம். ஐ ஜாலி.